வணக்கம். திடீரென எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy அவர்கள் வீட்டிற்கு செல்லும் முதலமைச்சர் stalin. முதலமைச்சர் mk Stalin அவர்களது செயலால் அதிர்ச்சியில் எதிர்க்கட்சிகள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்
தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வருகிற 11ஆம் தேதி அன்று தருமபுரி மாவட்டத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் விரிவாக்க நிகழ்ச்சியிலும், பின்னர் 15ஆம் தேதி அன்று திருவள்ளூர் மாவட்டத்தில் முதலமைச்சரின் காலை உணவு திட்ட விரிவாக்க நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு அவற்றை தொடங்கி வைக்க உள்ளார்.
அதே
அதேபோன்று அன்றைய தினம் அனைத்து மாவட்டங்களிலும் தொடர்புடைய அமைச்சர் பெருமக்களும் இந்த நிகழ்வினை தொடங்கி வைக்க உள்ளார்கள். இந்த நிலையில் மாவட்டங்களில் நடைபெறும் நிகழ்வுகளில் அந்தந்த பகுதிகளைச் சேர்ந்த சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். தனது கட்சி எம்எல்ஏ மற்றும் எம்பிக்களுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அதோடு மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த எம்எல்ஏக்களுக்கும் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
குறிப்பாக
குறிப்பாக அனைத்து சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனித்தனியாக அழைப்பு கடிதம் அனுப்பியுள்ளார். அந்த வகையில் அதிமுக, பாஜக உள்ளிட்ட எம்எல்ஏக்களுக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அழைப்பு கடிதம் அனுப்பியிருக்கிறார்.
அந்த குறிப்பாக
குறிப்பாக எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy உள்ளிட்ட அதிமுக எம்எல்ஏக்களுக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கடிதம் அனுப்பி விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார். முதலமைச்சர் mk Stalin அவர்களால் விரிவாக்கம் செய்யப்படவுள்ள இந்த இரண்டு திட்டங்களும் இந்திய அளவில் நல்ல வரவேற்பை பெற்ற திட்டங்களாகும். இதனால் தான் இந்த விரிவாக்க நிகழ்ச்சிகளில் பங்கேற்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கட்சி பாகுபாடின்றி அனைத்து கட்சி எம்பி மற்றும் எம்எல்ஏக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். ஆனால் எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த எம்எல்ஏக்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த அழைப்பை ஏற்று இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பார்களா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஒருவேளை எதிர்க்கட்சி எம்எல்ஏக்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்காமல் புறக்கணிக்கும் பட்சத்தில் மக்கள் மத்தியில் அவர்கள் மீது அதிருப்தியை ஏற்படுத்தக்கூடும் என்று கூறப்படுகிறது.
அது இதனால்
ஆனால் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயலால் தற்போது edapadi palanisamy உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் சங்கடத்தில் சிக்கியுள்ளதாக தெரிகிறது.
இதற்கிடையே
இதற்கிடையே பொதுவாகவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அரசியல் நாகரிகத்தை கடைபிடிக்கக்கூடியவர்.
இதனால்
இதனால்தான் இந்திய அளவில் நல்ல வரவேற்பு பெற்ற திட்டங்களான மக்களுடன் முதல்வர் மற்றும் முதலமைச்சரின் காலை உணவு திட்ட விரிவாக்க நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள எதிர்க்கட்சியினருக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அரசியல் நாகரிகம் கடைபிடித்து அழைப்பு விடுத்திருக்கிறார்.
குறிப்பாக
குறிப்பாக முறைப்படி அனைத்து எம்எல்ஏக்கள் மற்றும் எம்பிக்களுக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கடிதமும் அனுப்பியிருக்கிறார். இந்திய அளவில் நல்ல வரவேற்பு பெற்றுள்ள இரண்டு திட்டங்களை விரிவாக்கம் செய்ய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்திருக்கும் நிலையில் இந்த தொடக்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு திட்டத்தினை சிறப்பிக்குமாறு கட்சி பாகுபாடின்றி அனைத்து எம்எல்ஏக்கள் மற்றும் எம்பிக்களுக்கும் தனிப்பட்ட முறையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அழைப்பு கடிதம் விடுத்துள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.